Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க, வெங்கடேஷ் இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், அவனை தேடி கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா கிட்டே வந்து விசாரிக்கும் போது எதுக்காக மாலதி வந்து திட்டம் போட்டிருக்காங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சண்முகம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பாட்டு போட்டியிலேருந்து எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் அவன் திருப்பியும் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு தான் அவன் மண்டபத்துக்குள்ளே வருவான். திருப்பியும் அவன் மண்டபத்துக்குள்ளே வராத அளவு பார்த்துக்கலாம். சார்வால் அப்படி வேணால் செஞ்சிடலான்னு சண்முகத்தோட நண்பன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மாலதியை வச்சு அவன் என்ன மாதிரி திட்டம் போடுவான்னு என்னால் யூகிக்கவே முடியாது. ஏன்னா அவன் ஒரு எப்படி நடந்துக்கிறான்னு தெரியல. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு மட்டும் ரொம்பவே வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னடா உனக்கு கீழே தானடா வந்து எல்லாரும் இருக்காங்க, கரெக்டு தான். ஆனால் மாலதி வந்து யாரை தெரியுமா கூட்டிகிட்டு வர போகிறா? அதுவும் பெரிய ஆளை, வைஜெயந்தியோட பெரிய ஆளை தான் இங்கே கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாலதி எதை வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் உனக்கு தெரியுமா? அதாவது வெங்கடேஷ் சொன்ன எந்த விஷயத்தையும் இவன்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது, சொன்னாலும் இவன் கோடு போடுவானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எதையும் மறைக்காத, இது என் தங்கச்சி வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் இருக்குன்னு வெங்கடேஷ் தான் சொல்ல சொல்லி மாலதியை வச்சு நடிக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான். நிச்சயம் இதுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்க மாட்டாங்க மச்சான், வேறு யாராவது ஒரு காரணம் இருக்கும். அவங்க எதுக்காக இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சுத்தமாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கலாம், இந்த சண்முகத்தை தாண்டி தான் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியும். அதுவும் ரத்னா வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நிம்மதியே இல்லாமல் போச்சு என் தங்கச்சிக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு? எல்லாம் அந்த வெங்கடேஷனால தான். என்னது வெங்கடேஷா அப்படின்னு சொன்னோன்னே தனியாக கூப்பிட்டு வச்சு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னடா அவன் சத்தியமாக திருந்தவே மாட்டானா, 2-3 வாட்டி இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து வந்துட்டான். அதுவும் ஒரு வாட்டி போனப்போ வேறு கெட்டப்பில் வரான், இன்னொரு வாட்டி வந்தப்போ வேறு கெட்டப்பில் வரான். நான் அவனை பார்த்துட்டேன். அதனால தான் முட்டுப்பாண்டியை வச்சு அவனை போய் வெங்கடேசை பிடிச்சிடலான்னு பார்த்தா அவனோட திட்டம் எல்லாம் என்ன ஏதுன்னு அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க. நிச்சயம் அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, கூட்டி கழித்து பார்த்தா உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அறிவழகனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அறிவழகன் நீங்கள் வாங்க, உங்கள்கிட்ட வந்து பேசணுன்னே. மாலதி யார்? மாலதியா? உண்மையிலேயே அவங்க எனக்கும் அவங்களுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நான் திட்டிகிட்டு இருக்காங்க. என்னது மாலதி பேரை கேட்டாலே இவன் கோவப்படுறான், அப்போனா ரெண்டு பேருக்கும் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏக போக வந்து திட்டம் போடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ரத்தனோட ஃப்ரெண்டுன்னு அங்கே ஒருத்தன் இருக்காங்க. மாலதிக்கும் அறிவழகனுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம அறிவழகன் ரத்னாவை தான் காதலிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் மாலதி வந்து நம்ம அறிவழகன் கூட நெருக்கமாக வந்து இருந்தாங்க. இது எத்தனையோ வாட்டி வந்து அறிவழகன் கண்டிச்சாப்புல, ஆனால் அவங்க கேட்கவே இல்லைன்னு சொல்லி இந்த விஷயம் வேறு இவங்களுக்கு வெளில தெரியுது. ஏய் என்னடா இந்த விஷயத்தெல்லாம் கடந்து தான் நம்ம ரத்னாவுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா என்னடா இங்கே நடக்குது? மாலதி பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க.
அதை மட்டும் தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்டா மாலதியை கூட்டிகிட்டு வேற எங்கேயாவது போயிட்டா பிரச்சனை இருந்து தவிர்த்தலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தான், ஆனால் மாலதி எங்கே தெரியுமா இப்போ போகிறான்னு சொல்லிட்டு பெரிய அதிகாரியை கூட்டிகிட்டு வர போகிறா. அப்படி இருக்கும்போது நிச்சயம் அவங்க வந்தாங்கன்னா என்னாலலாம் தடுத்து நிப்பாட்ட முடியாது. இங்கே என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்க போ, அவள் என்ன மாதிரி ஆதாரம் கொடுக்க போகிறான்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. ஆதாரம் இல்லாமல்லாம் அங்கே போயெல்லாம் நிற்கவே முடியாது. அப்படி அதிகாரியை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் இந்த சண்முகம் வந்து பார்த்துப்போன்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஆல்ரெடி உன் புருஷனுக்கு வந்து கண்ணு முன்னு தெரியாமல் கோவம் வரும், இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. டேய் உன்னால் முடிஞ்ச முயற்சி வந்து பண்ணுடா. சரி அங்கே எதுக்கும் நான் ஃபோன் அடித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. மாலதின்னு யாரும் அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்தாங்கன்னா அவங்க கொடுக்குற ஆதாரத்தை வந்து வாங்கிக்கங்க, ஆனால் என்ன ஏதுன்னு விசாரிங்க, என்கிட்ட தகவல் சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துக்கிறேன். சரி சார், என்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாலதி அந்த இடத்துக்கு வந்து கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சா மட்டும்தான் நிச்சயம் நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. டேய் நீ மாலதி இங்கே வர வரைக்கும் வெயிட் பண்ணாத, எங்கேயாவது இருக்காங்களான்னு கண்டுபிடுறா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக மாலதியை தேடுறதுக்காக நம்ம முத்துப்பாண்டியும் போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாலதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு. வெங்கடேஷ் கால் பண்ணும்போது நீ அடுத்தது என்னென்னலாம் செய்ய போகிறேங்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ அதிகாரியை வச்சு பர்ஃபார்ம் பண்ணோன்னு வச்சுக்கியேன் 10 பைசா கூட வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம், எடுத்தோன்னே மண்டபத்துக்கு நேரடியாக போக முடியாது. அப்படி நேரடியாக போனால் வைஜெயந்தி வந்து இருக்கா, இந்த பக்கம் வந்து சண்முகம் குடும்பம் வேறு இருக்குது. அதனால் அதிகாரியை வச்சு தான் திட்டம் போடலான்னு பார்த்தா முத்துப்பாண்டிக்கே வந்து எல்லா விஷயமும் வந்து எங்கள் அம்மா அப்பா சொல்லிட்டாங்கன்னா, நீ அங்கே ஃபோன் அடித்து சொன்னியா, ஃபோன் அடித்து சொன்னனா கண்டிப்பாக வைஜெயந்திக்கும் எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால் அங்கே போனாலும் எதுவும் காரியத்தை சாதிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் சண்முகத்துக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொன்னால் ஏதாவது கொஞ்சமாவது வந்து நம்ம தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிற? ஆமாம், வைஜெயந்தி பற்றின விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவோம், இல்லாட்டி வேலைக்கே ஆகாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாலதியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சண்முகம் யதார்த்தமாக வந்து பார்த்துட்றாங்க. இவங்க யார், மாலதியோட ஃபோட்டோ வந்து ஆல்ரெடி எனக்கிட்ட வேணுங்கிற மாதிரி கேட்டு வாங்கிக்கிறாங்க நம்ம அறிவழகன்ட்டேருந்து. அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. முத்துப்பாண்டிக்கும் வந்து அனுப்பிச்சி வச்சதுனால அவங்களும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு வழியாக வந்து முத்துப்பாண்டி வந்து பார்த்துட்றாங்க மாலதியை. நீங்கள் தானே வந்து அறிவழகனை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணலான்னு வந்திருக்கீங்க, என்னதாம்மா உனக்கு வேணுங்கிற மாதிரி கேட்ட உடனே நீ எதுவும் பேசாத, சண்முகத்துக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லணுன்னே Shanmugam bharani எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த உடனே வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாலதிக்கிட்ட. மாலதி உண்மையை சொல்லுங்கள், நீங்களும் ஒரு பொண்ணு, அதனால தான் சண்முகம் இவ்வளோ அமைதியாக இருக்காப்புல. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம். நான் அவரை ஒன் சைடாக வந்து காதலிச்சேன், எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னம்மா காதலுங்கிறது எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிடித்தம் இல்லாத ஒருத்தரை வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு எப்படி அவர் நல்லா வந்து ஹஸ்பண்டாக வந்து இருப்பாப்புல? எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. தயவு செஞ்சு நீ என் தங்கச்சி கிடைச்ச வாழ்க்கையை வந்து நீ இது மாதிரி கெடுத்துறாதம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து பேசுகிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீயும் என்னோட தங்கச்சி போல தான் இருக்க. உனக்கு நல்லபடியாக நான் வாழ்க்கையை வந்து அமைச்சு தரேன். உனக்கு என்ன தான் பிரச்சனை? அதுக்கு பின்னாடி உனக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, வெங்கடேஷ் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வெங்கடேஷுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. நீ யார் சொல்லி இந்த ஊருக்கு வந்த? வெங்கடேஷ் சொல்லி வந்தியா? இல்லைங்க, நான் வெங்கடேஷை வந்து முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. சமீபத்தில் தான் வந்து பார்த்தேன். யார் சொல்லி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது எல்லாத்துக்குமே காரணம் வைஜெயந்தி தான். அவங்க சொல்லி தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். வைஜெயந்திக்கும் இந்த விஷயத்துக்கு என்னடா சம்மந்தம்? அவங்க என்னடா என்னென்னமோ வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க, தெரியலையே. இங்கே இது மாதிரிலாம் ஒரு ட்விஸ்ட்டு நடக்கும்னு தெரியாமையே போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது இது எல்லாத்தையும் வைஜெயந்தியோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, மாலதி வந்து இங்கே இருக்காங்களா, இவங்கள பேச விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வைஜெயந்தி வந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் போச்சு, மேடம் போச்சு, சண்முகத்துக்கு எல்லாம் தெரிய போகுது. என்னாச்சு, அவள் போய் அங்கே வந்து புகார் கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அங்கே கொடுத்துருந்தா தான் நம்ம பார்த்துருக்கலாமே, ஆனால் சண்முகத்துக்கிட்ட வந்து நீங்கள் தான் வர சொன்னீங்கிற மாதிரி பேசுகிறா, இனிமேட்டு அவள் பேசவே கூடாது, அவளை நல்ல விதமாக பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லும்போது, கரெக்டாக சொல்லுமா, வைஜெயந்தி எதுக்காக உன்னை வர சொன்னாங்க? அவங்களா உங்களை பழி வாங்கணும் தான் வர சொன்னாங்கங்கிற மாதிரி சொல்ல வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து தூரத்தில் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக புரியல. சரி சார், இனிமேட்டு நான் இங்கே இருக்க விரும்பலை. யாரும்மா காரணம்? வைஜெயந்தி தான் என்னை வர சொன்னாங்க. இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட சொன்னது, சதியாட்டம் பண்ணது எல்லாமே வந்து வைஜெயந்தி தான் சார். இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி டக்குன்னு நவுறாங்க. ஒரு சத்தம் வந்து கேட்குது. செமையாக வந்து கோவப்படுறாரு நம்ம சண்முகம். நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேம்மா.